குலசாமியை பற்றின அதிக கவலை யாருக்கு இருக்கும்? அது ஏங்க அதிக கவலை அப்படின்னா, அனுதினமும் குலசாமி குலமக்களை சிந்திக்கிற மாதிரி அந்த குலசாமியை ஒரு சில உயிர்கள் சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். அது யாரு தான், அது யாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு நான் அறிஞ்சதை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க எப்படி சொல்றது அப்படின்னா, குலதெய்வம் அப்படிங்கிறது மனுஷ மேல வராத வரைக்கும் எப்படி சொல்றது அப்படின்னா, யாருக்குமே எந்த ஒரு சுமையும் அல்ல, எந்த ஒரு சுகமும் அல்ல. ஆனா மனுஷன் மேல வந்துருச்சு அப்படின்னா, தெய்வ சக்தி மனித தேகத்தை தொடாம எப்படி பாதுகாத்து கொடுக்குமோ அதே அதிகாரத்தை எந்த மனுஷனை அந்த சாமி உண்மையா தொடுதோ அவங்களுக்கு பகிர்ந்தளிச்சிரும். புரியுற மாதிரி சொல்றேனே. சாமி வராததுக்கு முன்னாடி நல்லா இருப்பாங்க, எந்த கவலையும் இல்லாம இருப்பாங்க, குலசாமியை பத்தி கவலையே இல்லாம இருப்பாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை போவாங்க, கும்பிடுவாங்க, வரியை கொடுப்பாங்க, ஆளை போல ஊரை போல நாட்டை போல வந்துடுவாங்க. ஆனா அவங்க மேல ஒரு சாமி வந்துருச்சுன்னு வைங்களேன், பழையபடி அவங்க இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா, அவங்களுக்குள்ள இருக்கிற சாமி நடக்கிற நல்லது கெட்டதை என்ன ஏதுன்னு சரி பண்ண துடிக்கும். அதே சமயம் இருக்கிற மக்களுக்கு, இனி வரப்போற மக்களுக்கு எந்த ஒரு ஆபத்து வராம பாதுகாக்கும். எதை சரி பண்ணணும் அப்படிங்கிற எல்லா அதிகாரங்களையும் அந்த அம்மாவோ அந்த ஐயாவோ சாமி வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய மாற்றம் வேற மாதிரி இருக்கும். சரிங்க, இன்னைக்கு கவலை யாருக்கு அதிகமா இருக்கும் அப்படின்னா, முதல் கவலை அந்த சாமியாடி மக்களுக்கு. இந்த பதிவை நீங்க யாரும் சாதாரணமா எடுத்துடக்கூடாதுங்க. அதாவது ஒரு சாமியாடி எந்த அளவு அவர்களுக்கு மனதளவுல உடல் அளவுல ஒரு சில கவலைகள் இருக்கும் அப்படின்னா, சாமி கூட நிக்குது, பேசுது, மகிழ்ச்சி. தெய்வம் எப்படி சொல்றது அப்படின்னா, தாய் போல் அவங்கள காத்து நிற்கும். ஆனா இன்றைய காலகட்டங்கள்ல அந்த சாமியாடிகளுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு சில அப்படியே ஒரு சில சக்கரங்கள் சுத்திக்கிட்டே இருக்கும். எதை பத்தி அப்படின்னா அந்த தெய்வத்தை பத்தி, எதை பத்தி அப்படின்னா அந்த எல்லையை பத்தி, எதை பத்தி அப்படின்னா அந்த குல மக்களை பத்தி, எதை பத்தி அப்படின்னா அந்த குல தெய்வ அந்த பூஜை முறைகள், அந்த பூஜை புனஸ்காரத்தை பத்தி. இதெல்லாம் ஏன் எதுக்கு அப்படின்னா, நான் என் மேல சாமி வந்துருச்சுன்னு அவங்க சிந்திக்க மாட்டாங்க. அது எப்படி சொல்றது அப்படின்னா, தானாக நடக்கும். சாமி செழிப்பா இருந்தா செழுப்பமா இருப்பாங்க. சாமி வறட்சியா இருந்தா அவங்களும் அங்க வறட்சியா இருப்பாங்க. தெரியுங்க, சாமியாடிகளுக்கு தெரியும். நான் பொய்யா போலியா ஆசைக்காக, பேராசைக்காக, கௌரவத்துக்காக ஆடுற பெருமக்களை நான் சொல்ல வரல. உண்மையும் நீதியும் சத்தியத்துக்கு நிற்கிற பெருமக்கள் உண்மையா 100க்கு 100% சாமி வர்ற ஆண்களை பெண்களை பத்தி தான் இந்த பதிவுல சொல்ல ஆசைப்படுறேன். அப்ப இவங்க மேல ஒரு சாமி வருதுன்னு வைங்க, அந்த சாமி அந்த எல்லையில இருக்கு, அந்த சாமிக்கு எல்லாம் கிடைக்குது, பூசை கிடைக்குது, புனஸ்காரம் கிடைக்குது, நல்ல படையல் கிடைக்குது, நல்ல விழாக்கள் கிடைக்குது, எல்லாம் கிடைக்குது அப்படின்னா நம்ம நல்லா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க, சந்தோஷமா இருப்பாங்க, ஊக்கமா இருப்பாங்க, உற்சாகமா இருப்பாங்க அந்த சாமியை போல. அதே அந்த சாமிக்கு யாருமே போகலை, ஒரு சூடத்தை பொறுத்த கூட ஆள் இல்லை, அந்த எல்லைக்கு வருஷத்துல ஒரு தடவை கூட போக ஆள் இல்லை, யாருமே பராமரிக்கலை அப்படிங்கிற பட்சத்துல அந்த தெய்வத்துக்கிட்ட இருக்கிற அதே வறட்சி, அதே கஷ்டம், அதே கவலை அந்த சாமி அடிகளுக்கு மேல காட்டி கொடுக்கும். தானா நல்லா சந்தோஷமா இருக்கிறவங்க திடீர்னு ஒரு சில நேரம் அந்த கவலையான ஒரு சிந்தனைக்கு போயிடுவாங்க. ஏன் அப்படின்னா சாமியை பத்தின கவலை அதை யாரால புரிஞ்சுக்க முடியும் தெரியுமா? இன்னொரு சாமியாடியால தான் அதை புரிஞ்சுக்கவே முடியும். ஏப்பா அவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு அதை புரிஞ்சுக்கிற காரணம், அது புரிஞ்சுக்கிறதுக்கு யாரால முடியும் அப்படின்னா இன்னொரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகளாக தான் இருப்போம். சரிங்க, யதார்த்தமான நிகழ்வுகளை பேசுவோமே. இப்ப எல்லா குலசாமி எல்லாம் இருக்கு, எல்லா மக்களும் சாமி ஆடுறாங்க, எல்லா எல்லைகளையும் சாமி இப்படி நடக்குது. அப்ப எல்லாமே நல்லா தானங்க இருக்கணும், சந்தோஷமா தானே இருக்கணும், எல்லா சாமியாடிகளும் மகிழ்ச்சியா உற்சாகமா நல்லா தானங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையா அது நடக்காது. எப்படி சொல்றது அப்படின்னா, அதாவது ஒரு சாமியாடி இருக்காங்க அப்படின்னா அந்த சாமியாடி ஏன் எதுக்கு நமக்கு சாமியாடி அப்படிங்கிற எதையுமே புரிஞ்சுக்காம ஒரு சில மக்கள்லாம் இருப்பாங்க. அப்ப ஏப்பா நான் வேலை பார்க்குறேன், நான் போய் முடிஞ்சதை சாமிக்கு செய்கிறேன், சாமியை கும்பிட்றேன், வர்றேன், இதுக்கு இடையில எதுக்குயா சாமியாடி அப்படிங்கிற மக்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, அவங்கள மாதிரி இருக்காங்கல்ல, ஏதோ போறாங்க வராங்க சாமியை, அந்த மாதிரியான மக்க மேல சாமி வரணும், சாமி வரணும். அப்பத்தான் அவங்களுக்கு மற்ற சாமியாடிகளுடைய வலி வேதனை புரியும். இப்ப நான் இருக்கேன், மேல சாமி இல்ல, நான் எதை வேணாலும் பேசுவேன். ஒரு சாமியாடி சொல்றாரு அப்படின்னா சாமியாடிங்கிறத மிதிச்சு நீ சொல்றதை என்னடா நான் கேட்கணும்பேன். அதே சமயம் ஒரு சாமியாடி என்ன சொன்னாலும் அதை நான் மறுப்பேன். ஒரு சாமியாடி என்ன சொன்னாலும் அதை அந்த தெய்வமே அந்த பரிபூரணமாக ஏற்றுக்காம நான் நடிப்பேன், காயப்படுத்துவேன், கஷ்டப்படுத்துவேன். அப்ப என் மேல அந்த சாமி உண்மையா வந்து எனக்கு அது நடக்கும் பார்த்தீங்களா, அப்பத்தான் அதோட வலி வேதனை முழுசா தெரியும். சரிங்க, பதிவுக்கு வருவோம். இன்னைக்கு இந்த பதிவுல சாமியாடி இருக்காங்கல்ல, அந்த சாமியாடி பெருமக்களுக்கு ஏன் கவலை அதிகமா இருக்கு அப்படின்னா, அந்த சாமியாடி கவலைப்பட்டாங்க அப்படின்னா அது தனி மனித கவலை அல்ல. அந்த சாமியாடி கவலைப்படுறாங்க, அந்த சாமியாடி வேதனைப்படுறாங்க, அந்த சாமியாடி குடும்பம் கஷ்டப்படுது, அந்த சாமியாடி குடும்பத்துல ஒரு சில இழப்புகள் ஏற்படுது அப்படின்னா அது அந்த தனி மனித குடும்பத்துக்கானது பாத்தியப்பட்டது அல்ல, அது கும்புக்கு பாத்தியப்பட்டது. ஏன் அப்படின்னா எல்லாருக்கும் பொதுவா இருக்கிற சாமி அவங்க மேல வருது, அவங்க குடும்பத்துல வருது. அப்ப அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களுக்கு ஒரு கஷ்டம், அவங்களுக்கு ஒரு கெட்ட நேரம், அவங்களுக்கு ஒரு இழப்பு நடக்கும்போது அப்ப நம்ம சாமியாடி, நம்ம தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கா இந்த நிலைமை அப்படின்னு இருக்கிற எல்லா மக்களும் துடிக்கணும், அவங்கள பத்தி கவலைப்படணும், அவங்கள பத்தி சிந்திக்கணும். அப்ப ஏப்பா அவங்க மேல வந்த சாமி ஊக்கமா நிக்கலையா, அவங்க மேல வந்த சாமி ஊக்கமா காத்து கொடுக்கலையா, எதுக்கப்பா அப்படி இழப்பு நடக்குது? அப்ப அவங்க மேல வந்த சாமியோட நிலைமை என்ன? அந்த சாமியானே நம்மளெல்லாம் காக்குது, அப்ப அந்த சாமியாடிக்கு எவ்வளவு ஒரு இழப்புட, நம்ம சாமியோட நிலைமை என்னடா அப்படின்னு யோசிக்கிற மக்கள் தான் ஆகச்சிறந்த பெருமக்கள். ஒரு சில எல்லைகள்லாம் ஒரு சில சாமியாடிகள் இருப்பாங்க, எப்பா சாமியை கும்பிடுங்கப்பா, சாமியை கும்பிடுங்கப்பா, கோவிலுக்கு வாங்கப்பா, உங்களால முடிஞ்சதை செய்யுங்கப்பா அப்படின்னு துடியா துடிச்சு கதறிக்கு இருப்பாங்க. காரணம் என்ன தெரியுமா? சாமி வலுவில்லாம பலமில்லாம இருக்கு, வலுவில்லாம போயிரும், பலமில்லாம போயிரும், சக்தி இல்லாம போயிரும். நம்ம சாமிய நம்ம தெய்வ சக்திக்கு பாதுகாப்பா பலப்படுத்த எல்லா மக்களும் வாங்கய்யா, ஒண்ணு சேருங்கய்யா, தெய்வத்துக்கு தேவையானதை செய்யுங்கய்யான்னு துடியா துடிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எல்லா மக்களும் அந்த தெய்வ சக்தியை இழந்துடக்கூடாதுங்கிறத ஒரு நல்ல எண்ணத்துக்காகத்தான். அதுக்காக அந்த அம்மா அந்த சாமியாடி வரும் மக்கள் அந்த கொதிக்கிற கொதிப்பு, அந்த துடிக்கிற துடிப்பு, சாமி கும்பிடு வந்தா இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிற அர்த்தம் அல்ல. எந்த சாமி பரிபூரணமா நின்று எல்லா மக்களையும் காக்குதோ அந்த சாமிய காலத்துக்கு நாம கொண்டு செலுத்தணும், சக்தியை மேம்படுத்தணும். வாங்கையா எல்லாரும் ஒண்ணா வாங்கையா துடிப்பாங்க. ஒரு சில எல்லைகள்லாம் ரொம்ப வயசானவங்க இருப்பாங்க, ரொம்ப கவலைப்படும், எந்த நேரம் பார்த்தாலும் சாமியை பத்தி நினப்பு, என்னப்பா என் மக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்து வரமாட்டீங்களே, என்னையா என்னை நினைக்க மாட்டீங்களே, அங்காளி பங்காளிகள்லாம் வரமாட்டீங்களே, என்னையா கோவிலுக்கு அழைக்க மாட்டீங்களே அப்படின்னு துடியா துடிப்பாங்க அந்த வயசானவங்க. அந்த இருக்கிற மக்கள் அதை கண்டுக்க மாட்டாங்க. ஏ ஓத்தா உனக்கு என்ன எந்த நேரம் பார்த்தாலும் சாமி சாமின்ட்டு கிடக்க, நாங்க உன்னைய மாதிரி நாங்களும் அழுகணுமான்னு உதாசீனப்படுத்திட்டு போயிடுவான். அப்ப அந்த அம்மா, அந்த வயசான அம்மா அந்த படுற அந்த பாடு இருக்குல்ல, அதுதான் நம்மளை காக்கிற நம்ம சாமி படுற பாடா கூட இருக்கலாம்.
சாமியாடி சொல்லுல 100ல ஒரு சொல்லு சாமி சொல்லா இருக்குங்க, 10ல ஒரு சொல்லு சாமியா சொல்லா இருக்கும். சாமி சாமி பேசுற என் மேல ஒரு சாமி இருக்குன்னா அந்த சாமி சொல்ற சொல்லா இருக்கும். நான் சாமி ஆடி இருக்கேன், 100 விஷயத்த சொல்றேன் அப்படின்னா 100 விஷயமும் நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த 100 விஷயத்துல என் மேல என்னைய காத்து நம்மளை காத்து வந்த சாமி ஒரு சொல்ல அந்த சாமியாடி மூலமா சொல்லியிருந்தா கூட அதுவும் நிராகரிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளை காக்குற சாமி சொல்ல நாம தட்டி கழிச்சிட்டோங்கிறத அந்த இடத்துல பொருள். சரிங்க, இன்னைக்கு இந்த பதிவுல எதுக்கு கஷ்டப்படணும், சாமியாடி ஒரு மக்கள் ஏன் கஷ்டப்படணும், என்ன காரணம், தேவை என்ன, அவசியம் என்ன அப்படின்னா, ஒரு சாமியாடி இருக்காங்க அப்படின்னா அந்த சாமியாடிக்கு மன மகிழ்ச்சி எதுல இருக்கு தெரியுமா? ஓங்கி ஆயுதத்தை ஏந்தி ஆடி அருள்வாக்கு சொல்றதுல அல்ல. எப்படி நான் தானப்பா ஆடுவேன், கொண்டாங்கப்பா, வேற யாரும் ஆடக்கூடாதுப்பா நின்று சாமி ஆடுறதுல இல்லைங்க சந்தோஷம். அந்த சாமியாடியோட சந்தோஷம் என்ன தெரியுமா? தான் மேல வந்த சாமியை கண்ணழகு பார்க்கறது, தான் குலதெய்வ எல்லையில இருக்க எல்லா மக்களையும் ஒன்னா அந்த எல்லையில மாக்குறது, நம்ம சாமியை நாடோட நாடு ஊரு இருக்கிற மக்கள் எல்லாரும் கைகூப்பி வணங்குறது, நம்ம சாமி நம்மளை காத்து கொடுக்குது அப்படிங்கிற நம்பிக்கையை எல்லாரும் கிடைக்கிறதான் அந்த சாமியாடி விரும்புவாங்க. இப்போ ஒரு சாமி ஆடி இருக்காங்கன்னா அந்த சாமிக்கு இதை செய்யுங்கப்பான்னு சொல்லும் போது அந்த இருக்கிற அங்காளி பங்காளி எல்லாம் ஒன்று சார், நீ என்னம்மா சொல்றது நான் என்னம்மா கேட்கறதுங்கிற மாதிரி போயிடக்கூடாதுங்க. பொதுவாக சொல்றேன், எல்லா இடத்துலையும் சொல்றேன். சாமியாடி அப்படிங்கிறவங்க அவங்க மனிதர்கள் அல்ல, அவர்கள் நாம வணங்குற சாமியும் அவர்களும் இரண்டரை கலந்து நின்ன ஒரு சக்திங்கிறத புரிஞ்சுக்கிறணும். உண்மையா உண்மையா சத்தியமா சாமி ஆடுற பெருமக்களை சொல்றேன் நான், பொய்யா போலியா ஆடுறவங்களை நான் சொல்லலை. அதனால இந்த பதிவுல சாமியை பத்தி குலதெய்வ எல்லையை பத்தி அதிகமான கவலைகளை கொண்டு இருக்கிற பெருமக்கள் யாராக இருப்பாங்க அப்படின்னா, உங்க எல்லையில உங்க சாமியை ஆடி வர்ற சாமியாடி பெருமக்கள் தான். வெளியே சொல்ல மாட்டாங்கங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க. எனக்கு இதெல்லாம் கஷ்டமப்பா, எனக்கு இப்படியெல்லாம் இருக்கு, என் சாமிக்கு இப்படிலாம் இருக்கு, என்னைய இவங்க மதிக்கிறாங்க, என்னைய மதிக்கலை, இது மாதிரி என்னென்ன என்னென்ன யார்கிட்டையுமே வெளியே சொல்ல மாட்டாங்க. அவங்க மனசுக்குள்ள மனசுக்குள்ள அப்படியே இருக்கிற இடத்துல அவங்க வணங்குற பூஜை அறையில தாங்க தெரியும் அவங்க எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு மன கஷ்டம் பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்க வீடும் அவங்க வீட்டில் இருக்க பூஜை அறையும் தான் சொல்லும். அதனால இந்த பதிவின் மூலியமா அறிவு நண்பர்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, குலதெய்வத்தை பொறுத்தளவு நாம வணங்குற குலசாமி பரிபூரணமா பார்க்கிற முதல் பார்வை பார்க்கிற பெருமக்கள் தான் சாமியாடி பெருமக்கள். அந்த பெருமக்களோட மனநிலைய, அந்த பெருமக்களோட கஷ்ட நஷ்டங்களை, வலி வேதனைகளை புரிஞ்சு அந்த குலமக்கள் அங்காளி பங்காளி நடந்தாங்க அப்படின்னா அவங்க மேல வந்த சாமி மகிழ்ச்சி அடையும், உற்சாகம் அடையும், மேன்மை அடையும், சக்தி அடையும்.
என்னப்பா அப்படிங்கிற மாதிரி உள்ளுக்குள்ள உறவுகளுக்குள்ள இருக்கிற ஒரு சில பழி பாவ அந்த அந்த எதிர்ப்புகளை வச்சுக்கிட்டு நாம தெய்வ நிலையில நாம நின்று எந்த ஒரு செயலையும் நாம பார்த்தோம் அப்படின்னா சாமியே பரிபூர்ணமா வந்து நின்னாலும் இது சாமி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நாம சொல்லுவோம். அதனால ஒரு சில அன்பர்கள் அறிவோம் அன்பர்களுக்கு சொல்றேன், மனசுல அதாவது உண்மையான தெய்வம் உங்களை காத்து நிக்கணும் அப்படின்னா கள்ளம் கபடம் இல்லாம இருங்க. யாராக இருந்தாலும் நேர்மையான உண்மையான சத்தியமான பார்வை அவங்ககிட்ட இருக்கா பரிபூரணமா ஏத்துக்கங்க. இல்லப்பா அப்படின்னு அவங்கள விட்டு விலகிருங்க, அதை நீங்க ஏற்க வேணாம். ஏங்க, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு அதிகாரங்க. ஒரு சாமி ஒரு பெண் தெய்வத்தை சுமக்கிறாங்கன்னா அவங்களுடைய நடை, உடை, பாவனை, செயல்பாடு, பேச்சு எல்லாம் வேற மாதிரி இருக்கும். ஒரு ஆண் தெய்வத்தை வர்றாங்கன்னா அவங்களுடைய நடை, உடை, பாவனை, செயல்பாடு எல்லாம் வேற மாதிரி இருக்கும். அந்தந்த தெய்வங்களுக்கு ஏற்ப அந்தந்த குணாதிசயங்களை அவங்களுக்கு அமைச்சு கொடுக்கும். அப்ப இவர் என்னையா சாமி வர்றதுனாலதான் இவர் இப்படி பேசுறாரா, ஊக்கமா பேசுறாரா, துணிஞ்சு பேசுறாரா, திமிரா பேசுறாராங்கிற நாம கருத்துக்கு போக கூடாது. ஏன்னா அந்த குணம் நாம வணங்குற சாமியோட குணமா கூட இருக்கலாம். நம்மளை காத்து நிக்கிற சாமி அவர் மேல வர்றதுனால அந்த சாமியோட பண்பு, குணம், குணாதிசயம் கூட வெளிப்படலாம். அதனால யாராக இருந்தாலும் சாமியாடி வரும் மக்கள், உண்மையா வர்ற சாமியாடி வரும் மக்களுடைய சொல் அந்த இடத்துல வெல்லணும். அவர்கள் எதை பத்தியும் ஆசை பேராசை இல்லாம அவர்கள் சிந்திக்கிறது அந்த தெய்வத்துக்காகவும், அந்த தெய்வத்தை பாதுகாத்து நிற்கிற அந்த குல மக்களுக்காகவும், அந்த தெய்வம் எல்லாத்தையும் பாதுகாக்கிற அந்த கும்புக்காகவும் தான் அவங்களுடைய சிந்தனை செயல்பாடு எல்லாம் இருக்குமே தவிர தன்னுடைய சொந்த ஆசைகளுக்காக அப்படி இருந்துச்சுன்னா அவங்க சாமியாடிகள் எல்லாம் அவங்களுக்கு சாமி வராது. யாரு உண்மையா தன்னை பத்தி நேசிக்காம பொதுவா மக்களை பத்தி நேசிச்சு நிக்கிற பெருமக்களுக்கு தான் சாமியே முகம் பார்க்கிற முதல் அடிப்படை தகுதி. அதனால இந்த பதிவின் மூலியமா ஒரே ஒரு வார்த்தையை அழுத்தம் திருத்தமா சொல்லி முடிக்கிறேன். நாம நல்லா இருப்போம், கோவிலுக்கு போவோம், சாமியை கும்பிடுவோம், மறந்துடுவோம். அடுத்த ஒரு வருஷத்துக்கு கோவிலுக்கு போவோம், சாமியை கும்பிடுவோம், மறந்துடுவோம். ஆனா சாமியாடிகள் அப்படி அல்ல. அனுதினமும் தான் மேல வர்ற சாமியை நினைப்பாங்க, அந்த எல்லையை சிந்திப்பாங்க, அந்த தேவை என்னன்னு யோசிப்பாங்க, மக்கள் யார் யார் என்னங்கிற எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் தாம் வணங்குற தாம் மேல இருக்கிற தெய்வத்தை பற்றி சிந்திச்சு ஒரு சில நேரங்களில் கவலைப்படுற ஒரு சில பெருமக்கள், சாமியாடி பெருமக்களுக்கு தான் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.